Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிற WhatsAppல் வந்து ஒரு அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த WhatsAppல் வந்து நீங்கள் ஏற்கனவே WhatsApp சேட்டை வந்து ஹைட் பண்ணுற அப்படின்னு சொன்னால் லொக் சேட் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதை விட இது ஒரு New Update. இது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு அப்டேட், யாருமே யூஸ் பண்ணியிருக்கவும் மாட்டீங்க. என்ன அப்படின்னு சொல்லி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு உங்களோட பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து உங்களோட மொபைலை வந்து எடுத்து பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் அவங்களுக்கு தெரியாமலே யாரோடையும் சேட் பண்ணுறீங்க, SMS கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து பார்க்காம இருக்கிறதுக்கு இது வரைக்கும் நீங்கள் லொக் சேட்டை வந்து பயன்படுத்தியிருப்பீங்க. அது எப்படியும் அவங்களுக்கு லொக் சேட் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த அப்டேட் வந்து யாருக்குமே தெரியாது. அதால் நீங்கள் வந்து நீங்கள் மெசேஜ் கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட உங்களோட மொபைலை வாங்கி உங்களோட WhatsApp சேட்டை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க கூட அந்த ஆப்ஷனை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அது என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவசாயம் இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த WhatsAppல் வந்த New Update என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள WhatsApp ஓப்பன் பண்ணுங்கள். WhatsApp ஓப்பன் பண்ணதும் யாரோட சேட்டை வந்து நீங்கள் ஹைட் பண்ணணுமோ அவங்களோட சேட்டை இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு த்ரீ டாட் ஐக்கானுக்கு பக்கத்தில் பாருங்கள், அர்ச்சுவட் சேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று ஷோ ஆகும். ஸோ அதை ஒரு தரம் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட சேட் வந்து ஹைட் ஆயிரும். அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேலுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு அர்ச்சுவட் சேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதை கூட நீங்கள் ஹைட் பண்ணிக்கொள்ள முடியும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இதில் த்ரீ டாட் ஐக்கனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி அட்வர்ட் சேட் செட்டிங் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது வந்து ஒன்றில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை வந்து டிசேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. இதை டிசேபிள் பண்ணிட்டு பேக் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட சேட் வந்து எந்த ஆப்ஷனில் வந்து இல்லாமல் இது வந்து ஹைட் ஆயிரும். ஸோ யாராலையும் இந்த ஆப்ஷனை வந்து கண்டுபிடிக்க முடியாது. இது வரைக்கும் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவங்க நீங்கள் இந்த மாதிரி சேட்டை வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் லோக் சேட்டை தான் அவங்க வந்து மேக்ஸிமம் பார்த்து கொள்ள முடியும். இந்த ஆப்ஷன் யாருக்குமே தெரியாது. நீங்கள் யாரோட கூட மெசேஜ் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி ஹைட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அர்ச்சுவல் சேட்டை வந்து நீங்கள் ஹைட் பண்ணி வச்சுக்கொள்ள முடியும். அதோட ஃப்ரெண்ட் இந்த மாதிரி அவங்களோட சேட்டை வந்து ஹைட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட சேட்டை வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு சொன்னால், சேஞ்ச் வாரில் வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் லெட்டரை வந்து டைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட சேட் வந்து ஷோ ஆகும். நீங்கள் கால் மெசேஜ் பண்ணிக்கொள்ளலாம். அதோட நீங்கள் இந்த சேட்டை வந்து நீங்கள் எப்படி ஹைட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் மொபைலை வாங்கி வச்சுருந்தாலும் அவங்க சம்டைம் கால் மெசேஜ் பண்ணினாலும் உங்களோட சேட்டில் வந்து ஷோ ஆகாது. நீங்கள் உள்ளுக்க போய் பார்த்தா மாத்திரம்தான் அந்த ஆப்ஷன் வந்து மெசேஜ் பண்ணிக்காங்க அப்படின்றத வந்து பார்த்து நீங்கள் ரிப்ளை பண்ணிக்கொள்ள முடியும். அதை விட ஃப்ரெண்ட், உங்களோட அந்த அறிவை சேட் வந்து உங்களோட டிஸ்பிளேயில் சேட்டுக்கு ஆப்ஷனுக்கு மேலே ஷோ ஆகணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து இந்த த்ரீ டாட் ஐக்கனை கிளிக் பண்ணி செட்டிங் ஆப்ஷன் போய் கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சேட்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீப் சேட் அர்ச்சூட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது டிசேபிளில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை வந்து ஒன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இதை ஒன் பண்ணிவிட்டு பேக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் வந்து உங்களோட டிஸ்பிளேயில் வந்து காட்டலாம். அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேட்டை வந்து அன்ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், அதாவது டிசேபிள் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை மறுபடியும் கிளிக் பண்ணி அன்ஆக்டிவேட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னு சொன்னால் உங்களோட சேட்டை வந்து ஈஸியான முறையில் ஹைட் பண்ணி கொள்ள முடியும். இப்போதைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து சேட் லாக். சேட் லாக்கில் வந்து நீங்கள் எப்படியும் சேட்டை வந்து ஹைட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டுபிடிப்பாங்க. இந்த ஆப்ஷனில் நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் யாராலையுமே கண்டுபிடிக்க இயலாது. நீங்கள் வந்து யார் கூட இருந்தாலும் சேட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.